வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் A.V.சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு சித்திரை நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரம் செவ்வாயின் ஆதிக்கத்தில் இருக்கும் நட்சத்திரம். முதல் 2 பாதங்கள் சௌமிய கிரகமான புதன் கன்னி ராசியிலும், 3, 4 பாதங்கள் கல்யாண கிரகமான சுக்கிரன் துலா ராசியிலும் இருக்கின்றது. ஒரு மனிதன் குண இயல்புகளை தீர்மானிக்கும் சக்தி இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கின்றது. கணங்களில் ராட்சச கணம், மிருகங்களில் ஆண் புலி, பறவைகளில் மரங்கொத்தி. ஒரு வினாடிக்கு 20 முறை மரத்தை கொத்தும். இது செவ்வாயினுடைய ஆதிக்கம் என்பதால் மரங்களில் வில்வ மரம், மலர்களில் செம்பகம். அதிதேவதை விஸ்வகர்மா. இவர் பிரம்மதேவரின் மறு உருவம் என்று சொல்வார்கள். திருப்பட்டூர் பிரம்மாவை தரிசித்து வந்தால் அனைத்தும் நன்மையாகவே இவர்களுக்கு நடக்கும். கன்னி சித்திரை அறிவு இருந்தால் உரிமை கொண்டாடும். துலா சித்திரை அழகு இருந்தால் உரிமை கொண்டாடும். சித்திரை நட்சத்திரம் காரியம் வீரியம் இரண்டும் மிகுந்த நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மிகுந்த தைரியசாலியாக இருப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீரத்தில் மட்டுமல்ல விவேகத்திலும் புலி. ஒருவர் உதவி என்று வருபவர்களுக்கு முடிந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்ய தயாராக இருப்பீர்கள். எந்த காரியத்தை எடுத்தாலும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்ட பின்பே முடிவெடுப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்திற்காரர்கள் கோபத்தை குறைத்து கொண்டால் அனைத்தும் நீங்கள் சாதிக்கலாம். இந்த நட்சத்திரம் உடலற்ற நட்சத்திரம், சிவ சக்தி ரூபம் உள்ள நட்சத்திரம், திருமண நட்சத்திரம் என்ற இதற்கு பெயர் உண்டு. மாப்பிள்ளை வீட்டாரையும் பெண் வீட்டாரையும் சந்திக்க வைக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். சித்திரை கத்திரி வெயிலையும் ஐப்பசி அடை மழையையும் சந்திக்க வைக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். துலா ராசியில் சிவச்சூரியன், சக்தி ராகு மகாசக்தி இருவரையும் சந்திக்க வைக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். கன்னி ராசியில் ஸ்ரீபதி, ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி தேவி, பதி என்றால் கணவன்.
கணவன் என்ற பொருள். ஆகவே திருமகளின் கணவரையும் திருமாலையும் இருவரையும் ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். மேச ராசியிலே இருந்து கன்னிராசி வரை ஒரு பகுதி 6 ராசிகள். துலா ராசி முதல் மீன ராசி வரை ஒரு பகுதி 6 ராசிகள். இந்த இரண்டு பகுதிகளையும் இணைக்கும் நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான 14வது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரமே. சித்திரை நட்சத்திரம் நாணயசன் என்ற மூல நூல்கள் கூறுகின்றது. மேல்வானத்தில் சிவப்பு நிறத்தில் பிரகாசமாக காணப்படும் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரகுப்தர் ஜனனமான நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரையில் அவதரித்த பிரகலாதன். இந்த நட்சத்திரம் ஆண் பால் இனத்தை சார்ந்தது. அடையாள குறியீடு ஒளி பொருந்திய மணியாகும் அல்லது முத்து, பளபளக்கும் ரத்தினம். பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்கள் மேல் பாசம் கொண்டிருப்பீர்கள். ஆனால் பணி நிமித்தமாக அவர்களை விட்டு தள்ளி இருக்கும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். இவர்களுக்கு பூர்வீகம் ஒத்து வராது. முக்கிய குறிக்கோள் காமம். வாலிப காலத்தில் அலங்கார பிரியர்கள். வயோதிக காலத்திலும் அலங்காரம் தொடரும். கவர்ச்சியாக பேசி தன் காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். துலா சித்திரை இசை, நடனம், நாட்டியம், அலங்காரம், எல்லோருக்கும் ஆதரவு தெரிவிப்பது போல முகபாவம் உள்ளவர்கள். சித்திர நட்சத்திரத்தின் வடிவம் புலியின் கண்கள். வசீகரமான கண்கள் உடையவர்கள். பிரிந்தவர்களை இணைக்கும் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சற்று கர்வம் உண்டு. பெண்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் என்றால் கணவனை அடக்கி ஆளும் தன்மை உண்டு. அதிதேவதை விஸ்வகர்மா. தேவர்களுக்கு மாட மாளிகை வீடு கட்டித் தருபவர். விஸ்வகர்மா பிறந்த நட்சத்திரம் என்பதால் இவர்களுக்கு ஆக்கும் சக்தி அதிகம் இருக்கும். பிறந்த வீட்டின் அருகில் கோவில் இருக்கும். பெண்களாக இருந்தால் அழகாக இருப்பார்கள். ஒரு சொத்து இவர்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். இவர்களின் தொழில் ஜவுளி தொழில், வட்டி தொழில், கட்டடம் காட்டி விற்பது, தங்க நகை, ரத்தன வியாபாரம், அர்ச்சகர், வக்கீல், இராணுவம், காவல்துறை, தையல் வேலை, மாடலிங், அழகு கடை, குடும்பம் அல்லது தொழில் இரண்டிலும் இவர்கள் சிறப்பு. துணி வியாபாரம், பலசரக்கு கடை நடத்துபவர்கள். ஆனால் இவர்களுக்கு தொழிலில் ஒரு திருப்தி இருக்காது. பெண்களாக இருந்தால் நர்ஸ் அல்லது எம்ப்ராய்டிங் தொழில், அழகு கலை தெரிந்திருப்பார்கள். சொந்த தொழிலில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். வாக்கு வன்மை உண்டு. அறிவியல் சார்ந்த துறைகளையும் விரும்புவார்கள். வாஸ்து நிபுணர்கள். மொத்தமாக அனைத்தும் கலை சார்ந்த தொழில்களில் ஜொலிப்பார்கள். நோய் என்பது அல்சர், வயிறு சம்பந்தமான பிரச்சனை, வெப்ப சம்பந்தமான நோய்கள், தலையில் அடிபடுதல், பூச்சிகடி, இரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் உண்டு. உடலை கவனமாக வைத்துக் கொள்ளவும். காலபுருஷனுக்கு 6, 7 இந்த நட்சத்திரம் உள்ளதால் வாழ்க்கை துணை தேர்வு செய்வதில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். கல்வி இருக்கும் காலத்தில் இவர்களுக்கு ராகு திசை வருவதால் கெட்ட பெயரை உண்டாக்கிவிடும். கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு தொழில் என்பது சித்திரையை குறிக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் என்பது சித்திரையை குறிக்கும். இவர்கள் மனைவியின் வழியிலே செல்வார்கள். உறவில் திருமணம் பின் அதிக வருமானம் இவர்களுக்கு கிடைக்கும். கோடான கோடி யாகங்கள் செய்தும் சிவபெருமானுக்கு ஒரே ஒரு வில்வ இலை சமர்ப்பித்து வணங்கினால் அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். வில்வ மரம் பிறந்ததும் சித்திரை நட்சத்திரத்தில் தான். நட்சத்திரம் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் வருவதால் கோபத்துக்கு குறைவு இருக்காது. தெய்வ நம்பிக்கை பக்தி அதிகம் இருக்கும். ஆடை அணிகலன் அணிவதில் கலை நயத்துடன் இவர்கள் அணிவார்கள். மகளிர் குழுவில் நிர்வாகம் செய்வார்கள். சாப்பாட்டில் ஆர்வமுடையவர்கள். ஜீவனத்திற்கு என்றும் குறைவிருக்காது. ஒன்றை விற்று ஒன்றை வாங்கும் தொழிலை உடையவர்கள். தந்தை வழியில் நல்ல ஆதாயம் உண்டு. பங்குச் சந்தையிலும் நல்ல லாபம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்துக்கு பிடிவாதமும் உண்டு. இந்த நட்சத்திரத்துக்கு நண்பர்கள் ராகுவினுடைய நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயம், கேது பகவானுடைய நட்சத்திரமான அஸ்வனி மகம் மூலம். இவர்களிடம் நட்பு வைத்துக் கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பட்டப்படிப்பு படித்திருந்தாலும் படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. இவர்கள் திருமணத்தின் போது மழை வரும். குலதெய்வத்தில் அதிக குழப்பம் இருக்கும். வலிமையான உடல்வாகு, வேகமான நடையும் கொண்டவர்கள் இவர்கள். ஒரு செயல் செய்து முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். சித்திரை நட்சத்திரம் ஆக்கும் சக்தி அதிகம், தற்பெருமை அதிகம். இந்த நட்சத்திரத்தில் பல நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பிறந்திருக்கிறார்கள். உலகமே ஒன்று திரண்டு எதிர்த்தாலும் நீங்கள் நினைத்ததை முடிப்பீர்கள். ஞான சக்தி பெற்றவர்கள். எதையாவது நினைத்து கவலைப்படுவார்கள். அதனால் ஆழ்ந்த உறக்கம் இருக்காது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பழமொழி உண்டு. அதன்படி சித்திரை நட்சத்திரத்திற்கு சித்திரை அப்பன் தெருவிலே எனும் பழமொழி உண்டு. சூரியன் துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் நேசம் பெறுவதால் அங்கு சந்திரனுடன் இணைவதால் மனபலம் குன்றி தகப்பனார் துயரத்திற்கு ஆளாகலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த எல்லோருக்கும் இந்த பழமொழி பொருந்தாது. சித்திரை என்பது சிவசக்தி ஐக்கியமான துலா ராசி, ஐப்பசி மாதம், அடை மழை காலம். அத்துடன் சகல ஐஸ்வர்யங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரம் சித்தர் புன்னாக்கீசர் ஆவார். நன்னாசேர் என்ற இடத்தில் இவர் ஜீவசமாதி உள்ளது. திருவெண்காடு வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வழிபாடு செய்யுங்கள். வில்வ மரத்தை சுற்றி வழிபாடு செய்து வாருங்கள். வில்வ மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வாருங்கள். நன்மைகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகில் உள்ள சித்தர் ரத வல்லப் பெருமாள் ஆலயத்தில் வழிபாடு நடத்தி வர அனுகூலங்கள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ண வேண்டும். அனைத்து செல்வங்களும் உங்களை வந்து சேரட்டும். அடுத்தது ஜாதகம் பார்க்க பிரியப்படுகின்றவர்கள் தொடர்பு கொள்ளவும். இதுவரையில் நீங்கள் ஜோதிடத்தில் அறிந்திடாத ஜோதிட ரகசியங்களை இதுவரையில் நடந்தவை இனி நடப்பவை துல்லியமாக சொல்ல முடியும். அடுத்தது சுவாதி நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.